இன்புற்று வாழ்க அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இப்போ இறைநூல் பகிர்வு வந்து எல்லாருக்கும் பகிர்ந்தளிச்சாச்சு. பிரபஞ்சத்தில் அதோட ஆற்றல் வந்து சிவசபை மூலமாக, சிவசபை ஆசான் மூலமாக யுகமாற்ற நிகழ்வுக்காக மாறி மாறி சொல்லப்பட்டு வருது. இந்த சுவடி வந்து எளிமை ரொம்ப வரது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் சொல்லப்படுது. ஆனால் அதுக்குள்ளே சரணாகதி நிலை இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சரணாகதினா உங்களுக்கு ஏற்கனவே கற்றுக் கொடுத்துருக்கு, சபை தொடர்பாளர்களுக்கு தெரியும். சரணாகதி அப்படிங்கிறது உன்னைய தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு இறைவன்கிட்ட சரணாகதி ஆகிறது. அதாவது எல்லாமே அது கீழே வைக்கிது. தன்னோட வாழ்க்கை, தன்னோட இகலோக விஷயங்கள் எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளி முன்னிலையில் உயர்வாக வணங்கி நிற்கணும் அப்படிங்கிறது தான் சரணாகதின்னு சொல்லப்படுது. எல்லாம் நீயே பார்த்துக்கோ, நீயே நடத்திக்கோ அப்படின்னு இறைவன்கிட்ட சரணாகதி ஆகுது. அதே மாதிரி சிவசபையோட நிலைக்குள்ளே நீங்கள் சரணாகதி ஆகுனா சிவ நூலை வாங்க முடியும். இங்கே இருக்கிற நூல் வேறு அனுக்கிரகங்களை வாங்கிறதுக்கு நீங்கள் எத்தனையோ நாம வழிகள், எத்தனையோ இறைவனோட நாமங்கள், எத்தனையோ இறைவனோட விஷயங்கள், எத்தனையோ இறை ஆலயங்களில் போய் உட்காந்து ஜெபம் பண்ணது, எல்லா விஷயங்களையும் பண்ணி வரையில் உங்களுக்கு உண்டான வேறு ஆற்றல்கள் பகிரப்படும். வேறு ஆற்றல்கள்னால் உங்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்குது, வினை ஓக்கக்கூடிய நிகழ்வுகள், நற்கதி, எல்லா கதியும் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து இறைவனோட திருக்கருணையால் அந்த நிகழ்வுகள்லாம் வழங்கப்படும். ஆனால் இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலுங்கிறது வந்து சிவமகா வாலை சித்தன் தான் நூல். அவன் மூலமாக தான் யுகமாற்றத்தை நிகழ்த்ததுக்கு இந்த அமைப்பை கொடுத்துருக்காங்க. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைன்னு சும்மா அது இறைவன் கொடுத்த நாமம். ஆனால் சித்தனுக்குள்ளே இறை சூட்சமாக இருக்குது, இறை நூல் வாங்குறதுக்கு. இப்போ அனுக்கிரகங்கள் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வங்களை, நீங்கள் சிவபெருமான, முருகப்பெருமான, நாராயண பெருமான வணங்கி வாங்கிக்கலாம். சித்தர்களில் அகத்திய பெருமானில் இருந்து 18 சித்தர்கள்னு சொல்லக்கூடிய எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க. அவங்கள வாங்கி உங்களுக்கு அனுக்கிரகங்களையும் ஆசீர்வாதங்களையும் வாங்கிக்கிடலாம். ஆனால் இது உயர் சூட்சமம் நடக்கக்கூடிய இடம், இறை சூட்சமம் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து கொடுத்தது வந்து சிவமகா வாலை சித்தருக்கு கொடுத்துருக்காங்க.
அகத்தியர் ஆசானா இருந்தாலும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும். நூலோட இப்போ வந்து சொன்ன ஆசிகளை எல்லாம் உங்களுக்கு போட்டு விடலை, வந்த ஆசிகளெல்லாம் சீடர்களுக்கு கூட போட்டு விடலை. ஏன்னா அது அவ்வளவு ஆக்ரோஷமான ஆசி நிலைகளாக இருந்தனால போட்டு விடலை. இங்கே என்ன அகத்திய பெருமானை வந்து என்னுடைய குருநாதர், உங்களுக்கும் அவர் குருநாதராக இருக்கிற அவரோட பேரை முதல்ல வந்து அகத்திய பெருமானோடைய பேரை, ஏன்னா அவர் தான் சபை அமைச்சு அமைச்சு கொடுத்து அருளாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருடைய நாமங்களை சொல்லி நூல் வரணுன்னா கட்டாயம் சிவமகா வாலை சித்தனோட நாமத்தை சொன்னால் தான் வரும். ஏன்னா முதல்ல நூலுக்குள்ளே இருந்து போற்றி தான் உதயமாகுது. வார்த்தைகள் உதயமானாலும் போற்றுறதுக்காக கொடுக்கப்பட்ட நூல் போற்றி அதன் மூலம் சித்தனை உலகறிய செஞ்சு அதன் மூலமாக யுகமாற்றம் நிகழ்த்தணும் அப்படின்னு இருந்த நிகழ்வை வந்து சீடர்களுக்கும் நூல் கொடுக்கணும், வர்றவங்களுக்கும் நூல் வினையை போக்கக்கூடிய நூலாக இருக்கணும், எல்லைகள் தோறும் இந்த நூல் பரவணும் அப்படின்னு வச்ச கோரிக்கையை அகத்திய பெருமானும் சிவமகாவாலை சித்தனும் பிரபஞ்சத்தோட இறைவனோட திருவடியில் வைக்கையில் அப்போ அந்த நூல் அதை மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் அனுகிரகம் கொடுக்கணும். இந்த கான்செப்டை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு, இந்த விஷயத்தை இந்த அமைப்பை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டு, இதுக்கு உள்ளே இருந்த நூல் வந்து எதுக்காக இந்த நூல் உங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னா, உங்களுக்கு நம்மளோடைய புகழை பரப்பதுக்கோ, நம்மளோடைய உங்களோடைய அந்த நிலைகளை, உங்களோட இச்சை நிலைகளை, உங்களோட ஆசைன்னு சொல்லுவோம்ல, அந்த புகழ், கிரீடங்கள், இத்தியாதி இத்தியாதி, பொன்பொருள் சேர்க்கை, அந்த விஷயங்களுக்காக இது கொடுக்கப்பட்ட விஷயங்கள் கிடையாது. ஆனால் இது ஒழுங்காக தாங்கி வரையில் அதற்கும் மேலான அனுகிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆசீர்வாத நிலைகள், உங்கள் இகலோகத்துக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும் வந்து நூலை வந்து உயர் சரணாகதியோடு நீங்கள் தாங்கி நிற்கல, உயர்வாக பயணப்பட்டு வரையில் குறைகள் முதல்ல இருக்கத்தான் செய்யும் எல்லார்ட்டையும். அவளை எப்படி நான் என்ன கடவுளா அப்படி இருக்கேன்னா முதல்ல வந்து குறைகள் இருக்க தெரியும். நூல் தாங்கின பிறகு நூலே உங்களை வழிநடத்தி நல்ல நல்ல விஷயங்களை செய்ய வச்சிரும். அதுக்கு எனக்கு அப்படின்னு இல்லாமல் எல்லாருக்கும் அப்படின்னு இருக்கணும். இது இறை சபைக்கு சொந்தமான நூல் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்குள்ளே இருக்கையில் பின்னாடி அது உங்களுக்கு உண்டான எல்லா ஐஸ்வர்ய நிலைகளையும் அனுகிரக நிலைகளையும் நீங்கள் வேண்டான்னு சொல்லையில் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இது இகலோகத்தில். அதுக்காண்டி நீங்கள் இந்த நூல் தாங்கினான்னா அப்போ எல்லாத்தையும் வேண்டான்னு சொல்லிடலாமோ, சம்பாத்தியம் பண்ணக்கூடாதோ, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கலாம். அதிகமாகவே எல்லாருக்கும் அதிகமாகவே சம்பாத்தியம் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் அதிகமாகவே மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருங்க. அவங்கள கை கோர்த்தே பயணப்படுங்க.
பிள்ளைகளையெல்லாம் கொஞ்சி விளையாடுங்க. எல்லா விஷயங்களையும் செய்யுங்க. எல்லா பொருட்களோடையும் இருந்துக்கோங்க. ஆனால் அது வந்து மாயை அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் இங்கே சபையில் சொல்லப்படுது. நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் வந்து பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்டது. எடுத்துக்கிட்டே இருந்தால் பிரபஞ்சம் வந்து நிப்பாட்டிரும். பிரபஞ்சத்துக்கு பகிரணும், எடுத்த இடத்துல வைக்கணுங்கிற தான தர்மங்கள் செய்யணும். அன்பு அப்படிங்கிற ஒரு நிலைக்குள்ளே நீங்கள் இருந்து வளம் வரையில் எல்லா விஷயம் கிடைக்கும். இதுதான் உபதேசமாக மாறி மாறி சொல்லப்பட்டு வருது. இத்தன்மையோட சுவடியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, சுவடிக்கு ஏற்றுக்கொள்ளும் போது இவ்வளவு இதுவும் அதிகாலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் முதல்ல தவம் இருங்க. என்ன காலப்போக்கில் வந்து நீங்கள் வந்து எந்த நேரத்தில் தவம் இருந்தாலும் சுவடி வந்துடும். தவம்னா கடுமையாக முனிவர்கள் மாதிரி ஊசி மேலே உட்காந்து, நெருப்பு மேலே உட்காந்து அப்படி இப்படிலாம் அந்த விஷயங்கள்லாம் அங்கே சொல்லப்படல. சும்மா இருக்க தான் தவம்னு சொல்லப்பட்டிருக்கு. அகத்தியரோட நாமத்தை ஆரம்ப நாமமாக உரைச்சி எண்ணிக்கை கூட வேண்டான்னு இப்போ சொல்லியாச்சு. நீங்கள் எவ்வளவு சொல்ல முடியுமோ, எவ்வளோன்னா ரொம்ப அதிகமாகலாம் சொல்ல வேண்டாம். குறிப்பிட்ட ஒரு 21 முறைங்கில நீங்கள் 15 முறை 10 அப்படி சொன்னாலும் கூட போதும். எண்ணிக்கை வேண்டாம். ஏன்னா எண்ணிக்கையில் கவனம் சிதறும் எண்ணிக்கையில் போகையில். அதுக்கு பிறகு வாலைச்சித்தனோட நாமம் சொல்லிக்கிட்டே வாங்க. வாலைச்சித்தனோட நாமம் வந்து எப்படி சொல்லுவேன்னா, நீங்கள் சித்தி அடைய, அதாவது உங்களுக்கு என்ன அலைகள் மாறாத வரைக்கும் சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே அந்த நாமம் அப்படியே உள்ளுக்குள்ளே அமுங்கிரும். சொல்லி வரையில் உங்களுக்கு வந்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வார்த்தை, 2 வார்த்தை, ஒரு சொற்றொடர் அப்படி தான் தொடங்கும். முதல்ல ஆனந்த ரூபன் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். இல்லாட்டி ஏதோ ஒன்று, சிவரூபன், சித்தசபை வேந்தன், ஏதாச்சும் ஒரு வார்த்தை தொடங்கலாம். இல்லாட்டி அமைதியின் திருவுரு, இல்லாட்டி ஆனந்த கூத்தன் அப்படின்னு என்னமோ ஒரு வார்த்தைகள் வரும். அது இந்த வார்த்தையெல்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த பூங்காவனம், இல்லாட்டி சோலைவனம், சுகவாழ்வு, அப்புறம் இகபரம் அப்படின்னு ஏதாவது அகபுரம் ஏதாச்சும் ஒன்று வரும். எந்த வார்த்தையும் வரணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல தொடக்கம் அது வந்து உங்களுக்குள்ளே வரதா இல்லாட்டி நம்ம நினைக்கமான்லாம் முதல்ல சந்தேக நிலைகள் வரும். தெளிவாக சொல்லியிருந்தோம். அதை எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு தொடர்பில் வாங்க. இந்த வார்த்தை வந்ததையான்னு சொல்லுங்கள். திருப்பி திருப்பி தவம் இருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு எந்திரிக்க முடியல, வைக்க முடியல, உடம்பெல்லாம் வலிக்கு செய்து, நான் வேலைக்கு போயிட்டு வாரேன், எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க சாயந்தரம் காலங்களில் உட்காந்து இருந்து பாருங்கள். ஏன்னா ஒன்றும் செய்ய முடியும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் தான் இங்கே முக்கியமான வேலை. அதை என்னால் முடியவே முடியலை. எனக்கு ஃபுல்லாகவே வந்து எனக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் டியூட்டி நேரம், அந்த நேரம், இந்த நேரம் அப்படிங்கையில் அதற்கு வேணால் நீங்கள், அதுவும் வந்து சித்தர்கள் யாரும் சொல்லலை, நான் சொல்லுவேன்.
சாயந்தரம் அந்தி அந்த மயங்கக்கூடிய நேரங்களில் கட்டாயம் அந்த வேலை அது அது அதில் ஒரு அமைதி இருக்கும் அந்த நேரங்களில். அது பிரபஞ்சம் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அந்த அந்த வந்து ஒரு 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 நல்ல இயக்கம் இருக்கும். அந்த தருணங்களில் பண்ணுங்கள். பிறகு வந்து நீங்கள் உட்காரணும், வைக்கணும், தவத்தில் உட்காரணும்னு அவசியம் கிடையாது. தவத்தில் உட்கார உட்கார நூலோட ஆற்றல் பெருகிக்கிட்டு இருக்கும். உங்களோட ஞான நிலையும் பிரபஞ்சத்திலிருந்து வழங்கிட்டு இருக்கும். கிடைச்ச நேரங்களெல்லாம் நீங்கள் தவத்தில் உட்காரலாம். அதுக்காண்டி இது எந்திரத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி உயர்வாக பயணப்படுங்க. நூல் வந்து எளிமை தான். ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் பகிரணும்னு இருக்குது. இங்கே வராதவங்களுக்கு கூட நூல் பகிர போகிறாங்க, பகிரப்பட இருக்குது. அதனால் சலனம் இல்லாமல் நூல் எதுக்காக கொடுக்கப்பட்டது? யுகமாற்றத்துக்கு சித்தனோட பயணப்பட, சிவசபையோட பயணப்பட, இங்கே சிவசபையோட ஆற்றலை எல்லைகளில் பெருக்க, சிவசபைக்கு சீடர்களை தேடி கொடுக்க, இப்படி விஷயங்களுக்காக உங்களுக்கு கொடுக்கப்படுது. பின்னாட்களில் வந்து நூல் வந்து வேறு வேறு மாதிரி பகிரப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிலை இப்பொழுது வேண்டாம். அந்த அந்த விஷயங்களுக்கெல்லாம் உள்ளே இருந்து நூலை வந்து சிவசபையை நினச்சி, மெயினாக வந்து சித்த சபையை நினச்சிக்கோங்க. அகத்தியரோட நாமத்தை சொல்லிட்டு சிவமகா வளர்ச்சி நாம பிற உங்கள் இஷ்ட தெய்வம் எதையும் சொல்லலாம், முதல்லே சொல்லிக்கோங்க. முதல் நிலையில் முழு நிலையை வச்சுருக்கணும் அப்படிங்கிறதான் இங்கேருந்து சொல்லப்படுது. அதனால் சபையை முதல் நிலையில் கலியுக மாற்றத்திற்குண்டான தன்மையை முதல் நிலையில் வச்சு நீங்கள் சபைக்கு தொண்டு செய்ய, சபைக்கு உதவியாக இருக்க, சபைக்கு உறுதுணை இருக்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் யுக மாற்றத்துக்கு உறுதுணையாக தான் சொல்லப்படுது. ஒரு வடிவமைப்பு இல்லாமல் போயிடும். இங்கிருந்து மையம் வந்து இங்கே இருக்குது, அருளல் வந்து இங்கே இருக்குது, கொடுத்தல் வந்து இங்கே இருக்குது. அப்போ வந்து இங்கே நோக்கி தான் உங்கள் தவ நிலைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன் நான் பிரபஞ்ச நூல் தானே அப்படின்னா அது வந்து இது சிவமகா சிவப்பிரபஞ்ச சிவஞான நூலாக இருந்துட்ட போதும் இது வந்து வாழைச்சித்தனுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. அந்த பரிசை தான் உங்களுக்கு பகிரப்படுது. அதனால் கட்டாயம் சிவசபை எண்ணி நிற்கையில தான் நூல் வரும். மற்ற எந்த நிலையிலையும் எங்கிட்ட கூடியும் பிரபஞ்சத்திலிருந்து நூல் வாங்க முடியாது. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இப்போ இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்லப்படுதுன்னா, நித்த நித்தம் கேள்விகள் வருது. இப்போனா சீடர்கள் அங்கங்கே நூல் தாங்கும் சீடர்கள் சொற்றொடர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, கவிதைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லா விஷயங்களும் நல்லா போய்கிட்டு இருக்கு. சில பேர் தொடர்பில் இல்லாமல் என்னத்தை கேட்கன்னு தயக்கத்தோடு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், இவ்வளோ விரிவாக சொல்லியிருந்தாலும் கூட இதில் ஒரு விஷயம் கிடையாது. காலையில் எந்திரிச்சு அங்க சுத்தி இப்போ ஆத்ம சுத்தியோடு வந்து அங்க சுத்தினா குளிக்கக்கூட வேண்டான்னு சொல்லியிருக்கு உங்களை. உங்களுக்கு அந்த காலை கடன்களை முடிச்சுக்கிட்டு, ஏன்னா அந்த அந்த ஏன்னா அது குளிக்கிறதுனால கூட லேட்டாயிரும். குளித்தா ரொம்ப நல்லது. அந்த குளிர்ச்சியாக வந்து உட்காரதுல ரொம்ப நல்லது. ஆனால் இந்த குளிர்காலத்தில் அது முடியாத பட்சத்தில் காலத்துக்கு ஏற்க உங்களை அவங்கவுங்க தன்மைக்கு, ஏன்னா குளிச்சுட்டு நூல் முடையிற நூல் தவத்தில் உட்கார்றவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதிக சதவிகித பேர் குளிச்சுட்டு உட்கார்றாங்க. ஆனால் அதுக்காண்டி அந்த அதெல்லாம் சாதாரண விஷயம். நீ சுத்தமாக இருக்கையில், ஆத்மா சுத்தமாக இருக்கையில், அங்கம் வந்து வேறு விஷயங்களுக்கு உட்படாது, சுத்த நிலையில் இருக்கையில் நீங்கள் எல்லாரும் அதை திருப்பி திருப்பி கேட்காங்க. பெண்கள் ஆண்கள் இதுக்கு வந்து எந்த வேறுபாடு நிலைகளும் கிடையாது. அதனால் எல்லா விஷயங்களையும் அவங்க தெளிவாக சொல்லியாச்சு. என்ன வேணும்னா தெளிவாக எங்களுக்கு இங்கே வந்து சபையோட முக்கியமான நோக்கமே எல்லா சித்தர்களும் தேவர்களும் வந்து நூலை வந்து சீக்கிரம் அதிக அளவில் பகிர்ந்தணும். அப்படின்னா தான் யுகமாற்றத்துக்கு அது உறுதுணையாக இருக்குங்க தான் எல்லாரோட நிலையும். எல்லாரும் உட்காரையில் நூல் அதிக அளவு பெருகணும் அப்படின்னு நினச்சிட்டு உட்காருங்க. ஒரு நூல் ரெண்டு நூலோ வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அங்கே நூல் வந்துடுச்சா, அவனுக்கு நூல் வந்துடுச்சா, இவனுக்கு நூல் வந்துடுச்சா, நம்ம உட்காந்து எந்திரிக்கிறதுக்குள்ளே யாருக்காச்சும் நூல் வந்துருமா, அந்த நிலைக்கெல்லாம் போனால் நூல் வரவே வராது. எல்லாருக்கும் நூல் வரணும், அதிக அளவு நூல் வரணும், சீக்கிரம் யுகம் மாறணும் அப்படின்ட்டு. இப்போ எனக்கு நூல் வந்துட்டு நான் ஒருத்தருக்கு கொடுக்கவே மாட்டேன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தால் எல்லாம் சித்தர்கள்லாம் பிடுங்கி கொடுக்க முடியாது. அந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேங்க. சித்த சபையில் பயணப்பட்டவங்களுக்கு அது அது வேறு விஷயம். இங்கே கூட இங்கே நூலில் வந்து எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. வந்த பிறகு கர்வம் வரும். அதுக்கெல்லாம் இவ்வளோ பயங்காட்டி பயங்காட்டி வச்சுருக்கோம். நூல் நல்லா வந்த பிறகு கூட கர்வம் வரும். நூல் சித்தனுக்காக கொடுக்கப்பட்ட நூல், அதில் வர்ற காட்சிகளை கூட நூல் வாங்கும் சீடர்கள் மறைக்கக்கூடியவங்கெல்லாம் இருப்பாங்க. அது அனுக்கிரகங்களை கொடுக்காது. ஏன்னா ஏதோ நம்ம ஆற்றலில் வந்துடுச்சின்னு சொல்லிட்டு காட்சி நிலைகளை கூட அதில் வர செய்திகளை கூட மறைக்கக்கூடிய, எங்களுக்கு முதல்ல வந்து ஜீவநாடிகளில் அப்படி தான் சொல்லப்பட்டது, மறைச்சி அருளப்பட்டது. அது ஏன்னா அந்த வினை நிலைகள் வந்து ஆழ்நிலை மனசுக்குள்ள, அதாவது இயல்பு மனுஷனுக்கோட மனுஷன் இயல்பு தானே. அந்த மனித புத்தியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடியதை நூல்களே கற்றுக் கொடுத்துரும் வருங்காலங்களில். அதனால் எல்லா நூல் பரிசுத்தமானவங்களாக எல்லாரையும் மாற்றிரும். முதல்ல அதுக்குள்ளேலாம் போகாமல் எளிமையாக உட்காருங்க. எல்லாரும் கொடுக்கறதுக்கு சித்தர்கள், தேவர்கள், மகான்கள், சிவபெருமான், முருகப்பெருமான், பரந்தாமன் எல்லாம் முட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதிகையில் சிவசூட்சம நூலுக்குள்ளேருந்து எப்படியாச்சும் பகிரணும். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சித்தர்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தர்கள் போய் உட்கார்ந்து ஆசி சொல்லணும், தேவர்கள் போய் உட்கார்ந்து சொல்லணும், அம்பிகை சொல்லணும், பால திரிபுர போய் திரிபுர சுந்தரி போய் உட்கார்ந்து ஆசி சொல்லணும் அப்படின்னு தேவகணங்கள்லாம் சித்த கணங்கள்லாம் முண்டி அடித்து நிற்கி அதற்குண்டான தளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து எல்லாரும் தான் சித்த சபை மூலமாகன்னு சொல்லி, இதிலோட சித்த சபையோட பயணப்பட நினைக்கிறவங்களுக்கு, அதாவது பிரபஞ்சத்திற்காக உழைக்க நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் நூல் வராத நிலையில கூட பகிரப்படும். இங்கே சொன்ன விட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து ஓப்பன் பிளேஸில், அதாவது பகிரங்கமாக அறிவிக்கப்படுது எல்லாருக்கும். அதனால் எல்லாருமே வந்து பயிற்சியில் ஈடுபடுவாங்க. அப்போ வராதவங்களுக்கும் கூட இது உயர் சரணாகதி. இன்றைக்கும் நான் சொல்லியிருக்கேன் அந்த ஆசையில், உயர் சரணாகதி ஒன்று நிற்கையில் நூல் வந்து வருங்காலங்களில் வரும். அந்த நான் சொல்ல இயல்பில் நான் சொல்லதோட கணங்களும் இறைநூல் வழியாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. எளிமையான விஷயம், மிக மிக எளிமையான விஷயம். ஆனால் மிக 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 அவசியமான தேவையான உயர்வான விஷயம் சுவடி சிவசபைக்கு. ஆனால் தாங்கி நிற்கிற சீடர்கள் உயர்ந்த இடத்துல வச்சு எளிமையாக தவம் காணுங்க. எல்லா வேலைகளுக்கும் இல்லை, சில நேரங்களில் விளக்கு ஏற்ற முடியல, ஆனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில நேரங்களில் நான் பூஜை ரூமில் இருந்து செய்ய முடியல, பிரச்சனை கிடையாது. வீட்டில் இருந்து செய்ய முடியல, பிரச்சனை இருந்து செய்ய முடியாது. மிஷின் சத்தத்துக்கு கூட அது இது சத்தம் கேட்கு, அங்கே வச்சு செய்ய வேண்டியது இருக்குமானா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த சத்தங்கள், எந்த டிராஃபிக்கான விஷயங்கள் எதுலேயும் வச்சு செய்யலாம். அதாவது ஒரு போக்குவரத்து நிறைஞ்ச இடத்துல ஒரு ரூம் போட்டு தங்கி இருக்கி அழகாக செய்யலாம். சத்தங்களெல்லாம் உங்களை ஒன்றும் செய்யாது. உங்கள் மன திடத்துக்கு முன்னாடி சும்மா உட்காருங்க. எவ்வளோ சத்தத்துலேயும் நூலோட சத்தம் வெளியே வரும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.